எல்லாரும் துதித்திடு. மணவாளன் இயேசு கிறிஸ்து வருகிறார், காத்திரு. ஜாமக்காரன் வருகிறான், விழித்திடு விழித்திடு. மூன்றாம் ஜாமம் வந்தது, ஜெபித்திடு ஜெபித்திடு. ஜாமக்காரன் வருகிறான், விழித்திடு மகனே. மூன்றாம் ஜாமம் வந்தது, ஜெபித்திடு மகளே. ஆண்டவரே, இந்த ஆரணி பட்டணத்திலே ஆண்டவரே உம்முடைய ஊழியக்காரர்களாக நாங்கள் ஒன்றாய் கூடி ஜெபித்திருக்கிறோம். உம்முடைய ஜெப ஆவியை வந்த ஒவ்வொரு மேலும் ஆண்டவரே அளவில்லாமல் நிரப்புவீராக. ஆண்டவரே, வந்தவர்கள் ஒவ்வொருடைய சரீரத்திலையும் ஆவியிலும் ஆத்மாவிலையும் நீ சுத்திகரித்து அவர்களை பரிசுத்தமாக்கி பலப்படுத்தி உம்முடைய ஊழியத்தை இன்னும் அதிகமாய் செய்வதற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடத்துல இவர்கள் ஊழியங்கள் நூறு மடங்காக உயர்த்தும்படியாக, இதுவரைக்கும் இல்லாத ஆத்துமாக்களை நீ கொடுக்கும்படியாக ஆண்டவரே நீர் உதவி செய்யும்படியாக நான் வேண்டிக் கொள்கிறோம் அப்பா. அவர்கள் பிள்ளைகளை பலப்படுத்துவீராக, துணைவியாரை பலப்படுத்துவீராக, வந்த விசுவாசிகளை அவர்களுக்காக பலப்படுத்துவீராக. இணைந்து ஊழியம் செய்வதற்கு ஒரு மன ஆவியை சபையில ஊற்றுவீராக. ஆண்டவர், அந்த ஊழியர்களுடைய உள்ளத்துல ஆண்டவரே அவருடைய மனதிலே கசப்புகள் இருந்தால் அதை எடுத்து போட்டு விடுங்க அப்பா. ஒவ்வொரு இருதயத்தை பலப்படுத்தி ஸ்திரப்படுத்தி விடுங்க ஆண்டவரே. குற்றம் குறைந்தா மன்னித்து ஆண்டவரே நீர் அவர்கள் மேல் உம்முடைய அபிஷேகத்தை ஊற்றி அனுப்புங்க ஆண்டவரே. இந்த ஜெப கூடுகை ஆண்டவர், இந்த ஊழிய கூடுகையை ஆண்டவரே, இந்த சத்தியத்தை கேட்ட எங்கள் மேல் உம்முடைய ஆள் வல்லமையுள்ள ஆவியை ஊற்றுவீராக. சத்தியத்தை அறிகிற அறிவில இன்னும் வளரணும், அதுக்கேற்ற வழிவாச திறப்பீராக. இதை ஏற்படுத்தி அருமையான ஊழியர்களையும் குடும்பங்களையும் விசுவாசிகளையும் அபரிதமாய் ஆசீர்வதித்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. வந்த ஊழியர்களை நீர் ஆசீர்வதித்துக்காக நன்றி அப்பா. உம்முடைய கரத்தை நீட்டினதுக்காய் நன்றி. நல்ல அடியான அடியெல்லாம் கொண்டு வந்ததுக்காய் நன்றி அப்பா. நாங்கள் அற்ப பிரயோஜனமல்ல ஊழியக்காரர்கள் ஆண்டவரே. பேச வேண்டிய காரியம் நீ பேசியிருக்கிறீர். ஒவ்வொரு உள்ளத்தை நீர் கவி இருக்கிறப்பா, ஒவ்வொரு உள்ளத்தை தேற்றிருக்கிறப்பா. அவங்களுடைய உள்ளத்துல இருக்கிற பலவீனங்கள் அவங்களை விட்டு வெளியே போனதுக்காய் சோத்திரம் ஆண்டவரே. இனிமேல் சத்துரு தொடாதபடிக்கு உம்முடைய ரத்த கோட்டைகளை மூடி மறைத்துக் கொள்வீராக. ஒவ்வொரு பேப்பரை மறைத்துக் கொள்வீராக. அவங்களுக்குள்ள எப்படியாப்பட்ட பலவீனம் இருந்தாலும் அது இயேசுவின் நாமத்தினாலே சரீரத்தை சுட்டரிக்க வல்லமை இறங்கட்டும் அம்பா. இப்போதே நீ சுத்திகரித்து பரிசுத்தமாக்கி உம்முடைய ராஜ்யத்தை கட்டி எழுப்புங்க. சபை கட்ட முடியாதவர்களுக்கு ஆண்டவரே சபையை கட்டி கொடுங்க ஆண்டவரே. இடம் வாங்க முடியாதவர்களுக்கு நல்ல இடத்தை தாங்க ஆண்டவரே. ஆண்டவரே அந்த இடத்தை கொடுங்கப்பா. நீரே அவர்களுக்கு அதை சுதந்திரிக்க உதவி செய்வீராக ஆண்டவரே. ஆண்டவருடைய நாம மகிமைப்படட்டும். சபையில ஆத்துமாக்கள் இல்லையேன்னு சொல்லி இருக்கிற ஊழியர்களை ஆண்டவரே வருகிற வருஷத்துல அவர்களுக்கு நல்ல ஆத்துமாக்களை தாங்க ஆண்டவரே. அறுவடை மிகுதி ஆட்களை குறைவுன்னு சொன்னது போல திரளான ஆத்துமாக்களை சபையில சேர்ப்பீராக ஆண்டவர். கையின் கஷ்டத்தை நிறைவே எல்லாவற்றையும் ஆண்டு நீ பார்க்கிறியாப்பா ஆண்டவரே. சில நேரத்தில் தொழுந்து போயிடறாங்க, சில நேரத்தில் பலவீனப்பட்டுறாங்க ஆண்டவரே. அப்படி இல்லாதபடி ஒவ்வொரு நாளும் ஓடுவதற்கு ஏற்ற பலனை தாங்க, சுகத்தை தாங்க, ஆரோக்கியத்தை தாங்க, விடுதலை தாங்க, தேவைகளை கையில கொடுங்க ஆண்டவரே. ராஜ்யம் கட்டப்பட உதவி செய்யுங்கப்பா.
ஒரு நாள நான் கர்த்தருக்காக ஊழியம் செய்கிறேன், நான் தேவாதி தேவனுக்கு செய்கிறேன். என் தேவன் சர்வ வல்லவர், சர்வ வியாபி, சர்வ ஞானி. அவருக்கு முன்பாக நான் ஒன்றுமில்லை. கர்த்தர் என்னை உயர்த்துவார், எட்டு நேரங்கள் வரும் என்னை உயர்த்துவார் என்ற அந்த விசுவாசம் அறிக்கை பெருகட்டும். ஆண்டவர் ஏற்ற அறிவர்கள் ஏற்ற ஞானத்தை கொடுங்கப்பா. சாலமோனுக்கு இருந்த ஞானத்தை காட்டிலும் ஆவிக்குரிய ஞானத்தை தருவீராக. ஆண்டு எழும்பி பிரகாசிக்கட்டும். ஊழியர்களை பார்க்கும்போது இயேசுவை பார்க்கிற மாதிரி இருக்க உதவி செய்யுங்கப்பா. இவர்கள் நடந்து போகும்போது பிசாசுகளை அதன்று ஏழு வழியா ஓடணும். இந்த ஊழியக்காரங்க முன்னாடி நான் நிற்க முடியாதுன்னு சொல்லணும். அந்த ஊராரு மக்கள் சொல்லணும். கைகளை வைக்கிறதுக்கு முன்னாடியே குணமாகணும், பேசுவதற்கு முன்னாடி விடுதலை பெறணும். அப்படிப்பட்ட வல்லமையை தருவீராக. இந்த ஆரணி பட்டணத்திலே இவர்கள் ஊழியங்கள் ஆண்டவரே ஆயிரம் மடங்கு நீ உயர்த்த போறதுக்காய் சோத்திரம். அது நூறு இல்லை, அது ஆயிரம் மடங்கு ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய நாம மகிமைப்படட்டும். சந்ததி சந்ததியாக இவர்களை ஆசீர்வதிங்க. இவருடைய சந்ததியிலிருந்து அநேக ஊழியர்களை எழுப்புங்க. பெரிய காரியத்தை செய்யுங்க. எல்லா தடைகளையும் உடைத்து அப்புறப்படுத்திக்க சோத்திரம். இயற்கையெல்லாம் சாதகமாக்கி தந்ததுக்காய் சோத்திரம். இந்த ஊழியத்துக்கு ஆண்டவரே அநேக தூரத்திலிருந்து வந்த அத்தனை ஊழியர்களையும் பலப்படுத்தி ஆண்டு உற்சாகப்படுத்தினதுக்காய் சோத்திரம். நீ பேசுனதுக்காக நன்றி அப்பா. நாங்கள் ஒன்றுமில்லை, உம்முடைய நாம மட்டும் மகிமைப்படுறதுக்காக சோத்திரம். இந்த ஊழியத்தை செய்கிற எல்லா தேவைகளும் ஒவ்வொரு மாதம் நீ சந்திக்கணும்ப்பா. நிறைவான ஒரு ஆசீர்வாதம் இங்கே பெருகணும். இந்த ஊழிய கூடிகை ஒரு மனதோடு செய்யணும். ஆண்டவரே, இது என்னுடைய ஊழியம் இல்லை, இது பரலோகத்தின் தேவாதி தேவனுடைய ஊழியம். இதற்கு வந்திருக்கிற வெறுமையா போகக்கூடாது. எல்லாவற்றையும் நிறைவான ஒரு ஆசீர்வாதத்தை நீ கட்டளையிட முடியாது செபிக்கிறோம். காத்துக்கொள்ளுங்க, பலப்படுத்துங்க, சகாயம் பண்ணுங்க, பெரிய காரியத்தை செய்யுங்க. அடியனை தாழ்த்தி இந்த ஜெபத்தை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென்.
அல்லேலூயா. கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். கிருபையுள்ள வார்த்தைகளை கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிறார். அல்லேலூயா. வார்த்தையை தவிர வலதுபுறம் இடதுபுறம் வேறு எந்த காரியத்தையும் நம்ம பேசலை. ஐயா அவங்க கர்த்தருடைய வார்த்தையை தவிர வேறு எந்த காரியத்தையும் நம்ம அவங்ககிட்ட பேசலை. இந்த வார்த்தை நம்ம ஊழியத்துக்கு உண்டான பிரயோஜனமான வார்த்தைகளை கர்த்தர் கொடுக்க கிருபை செய்தார். அதற்காக எல்லாம் சோத்திரம் பண்ணுவோமா? சோத்திரம், சோத்திரம், சோத்திரம். ஒரு அறிவிப்பு. என்கிட்ட தங்க வசன டைரி என்று ஒரு சின்ன டைரி இருக்குது. இது வேதக நண்பன்ட்டு அந்த குழுவிலேருந்து வாங்கப்பட்டது. இதை வந்திருக்கிற ஊழியர்களுக்கு கொடுக்கலான்னு சொல்லிட்டு இதை நான் வாங்கியிருக்கிறேன். அது உங்களுக்கு காணிக்கை கொடுக்கும்போது இந்த டைரி கொடுப்பேன். இதில் கிட்டத்தட்ட நமக்கு எமர்ஜென்சிக்கு எப்போ தேவையான ஐம்பத்தி ரெண்டு வசன குறிப்புகள் இருக்கிறது. நாம் ஜெபிக்கும் போது கூட நமக்கு கர்த்தர் ஆவியானவர் என்ன வசனங்களை கொடுக்குறாரோ அதில் கூட இந்த ஒத்த வசனங்கள் இருக்கும். நமக்கு அதுக்கு பிரயோஜனமாக இருக்கும். ஃபோன் நம்பர் எழுதி கொள்ளலாம். அந்த ஐம்பத்தி ரெண்டு குறிப்புகளிலும் நாம் ஐம்பத்தி ரெண்டு மெசேஜ் இந்த பக்கம் நம்ம எழுதிக்கலாம். அதுக்குண்டான இடங்கள் இருக்குது. இந்த டைரி பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். இது எல்லா இடத்துலையும் நீங்கள் எடுத்துன்னு போகலாம். இது கர்த்தர் கிருபையில் அடியனுக்கு வர கிருபை செய்தார். ஆகையினால இது கிறிஸ்மஸ் கிஃப்டெல்லாம் நினச்சிக்காதீங்க. நான் எப்பவுமே புது வருஷத்தில் தான் நான் கிஃப்ட்டு கொடுப்பேன். இல்லையா? புது வருஷத்தில் ஜனவரி மாதத்தில் தான் நான் எப்பவுமே வருஷந்தோறும் செய்வோம். ஆகையினால இன்றைக்கி அழைக்கப்பட்டவங்க எல்லாருமே வந்திருக்கிறீங்க. எல்லாருமே மாதந்தோறும் வருகிறவர் தான். கர்த்தர் தாமே இந்த நாளில் கொண்டு வந்த கிருபைகளுக்காய் நன்றி. கர்த்தர் ஆசீர்வதித்தார். கடைசியாக நம்ம கண்களை மூடி ஜெபிப்போம். பைபிள் ஃப்ரீயா எப்படி வேலைக்கு பாதி வேலை. ஐயா பேர் சொல்லுங்க. ஆ, குடியாத்தம்பகிலிருந்து ஐயா வின்சென்ட் ஐயா வந்திருக்கிறாங்க. அவர்கிட்ட இந்த பைபிள் இருக்குதுங்க. இந்த பைபிள் நீங்கள் தேவைப்படுவர்கள் நீங்கள் காசு கொடுத்துட்டு வாங்கலாம். நீங்கள் பாதி விலை எவ்வளோங்க ஐயா? ஒன் ஃபிஃப்டியா? தேவைப்படுகிறவர்கள் இந்த புதிய இந்த புதிய ஏற்பாடு பழைய ஏற்பாடு அடங்கிய இந்த வேதாகமத்தை நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். நூற்றி எண்பது ரூபாய் சொல்கிறாருங்க. கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராங்க. நீங்கள் போகும்போது ஐயாவை சந்திச்சுட்டு போகலாம். தேவைப்படுகிறவர்கள் நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராங்க. கடைசியாக நம் கண்களை மூடி ஜெபிப்போம். நம்ம இருக்குதானே எட்வின் ஐயா அவர்கள் வந்து ஜெபிச்சு ஆசீர்வாதம் கூறுவாங்க. வரீங்களா? இங்கே நிற்கிறீங்க.
Praise the Lord. Praise God. Hallelujah. ஜெபிப்போம். வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் படைத்திலும் பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான மனமகிழ்ச்சியான கர்த்தாவே, நல்ல நாளிலே நாங்கள் எல்லாம் மூலைக்கு ஒருவரும் திசைக்கு ஒருவரும் இருந்து எங்களை தேவன் தம்முடைய அன்பின் கையில கட்டி இழுத்து கொண்டு வந்திருக்கிறபடியால் உமக்கு சோத்திரம் ஆண்டவரே. இதற்கு மூல காரணம் மறந்த ஆண்டவரே அருமையான பாஸ்டர் தினகரனுக்காகவும் அவருடைய ஊழியர்களுக்காகவும் குடும்பத்தாருக்காகவும் ஆண்டவரே எங்களையெல்லாம் அழைப்பு கொடுத்து மகிழ்ந்து கொண்டிருக்கிற அருமையான சாமுவேல், என்ன சாமுவேல் இல்லைங்க, சாமுவேல் சம்பத்தையாவுக்காகவும் வந்திருக்கிற பரிசுத்த அனைவர்களுக்காகவும் வரை தடைப்பட்ட அனைவருக்காகவும் ஜெபிக்க இருக்கிறோம். ஜெபத்தை கேட்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. காலையிலிருந்து உங்களுடைய நாமத்தை குறித்து நாங்கள் பாடவும் பேசவும் துதிக்கவும் சோத்தரிக்க நமஸ்கரிக்கவும் வாழ்த்து வணங்கவும் தேவன் தந்த சமயத்திற்காக சந்தர்ப்பத்தாக மீண்டும் ஒரு சில நன்றி விடுவோம் துதிக்கிறோம் ஆண்டவரே. விசேஷமாக எல்லாவற்றுக்கும் மேலாக கர்த்தருடைய வார்த்தை தூரத்திலிருந்து சுமந்து கொண்டு வந்து எங்கள் முகத்திலே பகிர்ந்த அருமையான பரிசுத்தவான், அருமையான தேவதாசர் ஆனால் அவர் வாயில புறப்பட்டு ஒவ்வொரு வார்த்தையும் கர்த்தாவே நீர் அனுப்பி நாங்கள் நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. அதை நாங்கள் கேட்டு விட்டு விடாதபடிக்கு எங்கள் இதயமான சதையான படைகள் எழுதி கொண்டிருக்கிறோம். அதை நாங்கள் ஆண்டு எங்களை ஊழியர்களிலும் ஜீவியத்திலும் எங்களுடைய சபையிலும் எங்கள் குடும்பத்திலும் அபியாசிக்க எங்களுக்கு ஒரு சமயத்தை தந்திருக்கிறபடியாலும் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தெய்வம் தாமே வந்திருக்க ஒவ்வொரு பரிசுத்தவான்களுக்கும் கனவான்களுக்காகவும் ஜெபிக்கிறோம். அவர் யார் யார் நம்முடைய ஊழியத்தை விட்டு குடும்பத்தை விட்டு வந்திருக்கிறார்களோ அவர்கள் மீண்டும் புறப்பட்டு போய் தங்களை ஊழியர்கள் இடையில் போய் சேர்க்கிற வரையிலும் அவர்கள் பாதுகாப்பாக கொண்டு போய் செல்ல ஜெபிக்கிறோம். என்னுடைய சமூகம் கொடுக்கும் முன்னும் பின்னும் வடமும் இடமும் எல்லாவற்றையும் நமக்கு நேராக இருந்து எல்லாரையும் பாதுகாப்பையும் நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு கர்த்தரை ஜெபித்தீர்கள். ஜெபத்தை கேட்டு ஆண்டவரே முடியும் போது எங்களை வழி நடத்தினே அதற்கு நன்றி சொல்கிறோம். நாங்கள் மீண்டும் ஒரு செய் ஒரு ஒரு மூர்த்தையும் ஒருவர் பார்த்து ஒருவருக்காக ஒருவர் ஜெபிக்க போகிற வரையிலும் தேவ சமூகமும் கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் எங்கள் மத்தியில் தங்கியிருக்கட்டும். எல்லாவற்றுக்குமாக அருமையான ஜோசுவா தினகரன் ஐயா ஜெபிக்கிற ஆண்டவரே, அவர் கட்டி கொடுக்கிற அந்த பரிசுத்தமான அந்த ஆலயத்திற்காக நாங்கள் அதிகமாக ஜெபித்துக் கொடுக்கிறோம். யார் யார் மூலமாக ஏவுதல் கொடுக்கிறீர்களோ தேவன் தாமே வாரி வழங்குகிற வல்லல் எங்கள் மத்தியில் இருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அந்த ஊழியத்தை நாங்கள்லாம் ஒருமித்து ஒன்றாக கூடி தாங்கும்படியாக எங்களுக்கு நல்ல ஒரு இருதயத்தை உணர்வை தேவன் தரப்போகிறீர். அதற்கு நன்றி சொல்கிறோம். ஐயாவையும் அப்படியே தாயாரையும் விசேஷமாக குடும்பத்தாரையும் மனைவி பிள்ளைகளையும் வந்திருக்கிற பரிசுத்தவான்கள் அனைவரும் அவர் மூலமாக ஆசீர்வாதம் பெற்று சொல்ல நாமத்தை மையப்பட்டோம். ஜெபத்தில் கேட்டதையும் கேட்க மறந்ததையும் விசேஷமாக இந்த ஊழியர்களுக்கு விரோதமாக கிரியை செய்ய பொல்லாத அசுத்தமான அந்தகர லோகாதிபதி தீய சக்தியெல்லாம் ஒருங்கிணைந்த நசரேயனாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தை கொண்டு எல்லா ஆவிகளையும் கட்டி அதமாக்கி நீக்கி நிர்மூலமாக்கி தூரப்படுத்தி ஜெபிக்கிறோம். ஜெபத்தை கேட்கிற வரையும் உமக்கு ஸ்தோத்திரம். உன் நாம மாத்திரம் மகிமைப்பட்டது, அதற்காக மீண்டும் நன்றி சொல்வோம். நாம உயரட்டும் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய